வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது விக்னேஷன். முதலில் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அரணாக திமுக எப்பொழுதும் இருக்கும், முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. நாங்கள் அம்பேத்கருக்கு எதிரானவர்கள் இல்லை, எனது பேச்சின் ஒரு பகுதியை மட்டும் வைத்து குறை சொல்கிறார்கள். அம்பேத்கர் குறித்த சர்ச்சை பேச்சுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கம். அம்பேத்கரை அவமதித்த காங்கிரஸ் கட்சியின் வரலாற்றை அமித்ஷா நாடாளுமன்றத்தில் அம்பலப்படுத்தியதாலேயே எதிர்க்கட்சிகள் நாடகமாடுகின்றன. அமித்ஷாவிற்கு ஆதரவாக பிரதமர் மோடி கருத்து. அண்ணாமலை பல்கலைக்கழக துணைவேந்தர் தேடுதல் குழுவை திரும்பப் பெற ஆளுநர் ஆர் என் ரவி உத்தரவு. அரசு நியமித்த தேடுதல் குழுவில் யுஜிசி பிரதிநிதி இல்லாமல் இருப்பது விதிகளுக்கு முரணானது என ஆளுநர் எதிர்ப்பு. எழுத்தாளர் ஆ ரா வெங்கடாஜலபதிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது. திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு என்ற புத்தகத்திற்காக விருது அறிவிப்பு. கேரள மருத்துவ கழிவுகள் தமிழகத்தில் கொட்டப்படுவதற்கு பசுமை தீர்ப்பாயம் கடும் கண்டனம். கேரள மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய உயரதிகாரிகள் நேரில் ஆஜராகவும் உத்தரவு. மும்பை கேட்வே ஆஃப் இந்தியா பகுதியில் பயணிகள் சென்ற படகு மீது கடற்படை படகு மோதி விபத்து. விபத்தில் பதிமூன்று பேர் பலி, நூற்று ஓரு பேர் மீட்பு. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அஸ்வின் அறிவிப்பு. இரண்டாயிரத்து பத்து முதல் இந்திய அணிக்காக விளையாடிய அஸ்வின் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தியுள்ளார். இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கிடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிந்தது. கனமழை காரணமாக போட்டியை தொடர முடியாத நிலையால் அறிவிப்பு. இனி விரிவான செய்திகள். தமிழகத்தில் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அரணாக திமுக எப்பொழுதும் இருக்கும் என்று முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதியளித்துள்ளார். தமிழ்நாடு மாநில சிறுபான்மை ஆணையத்தின் சார்பில் சிறுபான்மையினர் உரிமைகள் தின விழா திருச்சியில் நடைபெற்றது. அதில் அமைச்சர்கள் கே என் நேரு, நாசர், அன்பில் மகேஷ், சிறுபான்மை ஆணையத்தின் தலைவர் ஜோ அருண் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். நிகழ்ச்சியில் காணொலி காட்சி வாயிலாக உரையாற்றிய முதலமைச்சர் ஸ்டாலின், இந்திய அளவில் சிறுபான்மை மக்களுக்கு எதிரான நடவடிக்கைகள் கவலைப்பட வைப்பதாக வேதனை தெரிவித்தார். கூட்டுறவுத்துறை சார்பில் பொங்கல் பண்டிகையையொட்டி மூன்று வகையான சிறப்பு திட்டம் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக அமைச்சர் பெரிய கருப்பன் தெரிவித்தார். நூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கு இனிப்பு பொங்கல் தொகுப்பு, நானூற்று தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கு கூட்டுறவு சிறப்பு பொங்கல் தொகுப்பு, தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பது ரூபாய்க்கு பெரும் பொங்கல் தொகுப்பு வழங்கப்படும் என அமைச்சர் குறிப்பிட்டார்.
சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திற்கு துணைவேந்தரை நியமிக்க தமிழ்நாடு அரசு அமைத்த தேடுதல் குழுவிற்கான அறிவிப்பினை திரும்பப் பெற ஆளுநர் உத்தரவிட்டுள்ளார். தமிழக அரசு டிசம்பர் ஒன்பதாம் தேதி அறிவிப்பாணையை வெளியிட்ட நிலையில் அரசின் அறிவிப்பு உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்புகளை மீறும் வகையில் உள்ளதாகவும் குழுவில் பல்கலைக்கழக மானியக்குழு பிரதிநிதி இடம்பெற வேண்டும் என்பதை வேண்டுமென்றே விலக்கியுள்ளதாகவும் ஆளுநர் குற்றம் சாட்டியுள்ளார். அம்பேத்கர் குறித்த பேச்சுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் நாடாளுமன்ற இரு அவையிலும் அமளியில் ஈடுபட்டனர். எதற்கெடுத்தாலும் அம்பேத்கர் அம்பேத்கர் என கூறுவது ஃபேஷன் ஆகிவிட்டதாக அமித்ஷா பேசியதை சுட்டிக்காட்டிய எதிர்க்கட்சிகள் அவர் மன்னிப்பு கேட்க வலியுறுத்தி அமளியில் ஈடுபட்டனர். இதனால் இரு அவைகளும் முடங்கியது. மாநிலங்களவையில் அம்பேத்கர் குறித்த பேச்சுக்கு விளக்கமளித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கருக்கு எதிராக ஒருபோதும் பேசியது இல்லை என்றும் தன்னுடைய கருத்தை காங்கிரஸ் திரித்துவிட்டதாக கண்டனம் தெரிவித்தார். டெல்லியில் செய்தியாளர்களிடம் பேசிய அமித்ஷா அம்பேத்கருக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறில் மத்தியில் காங்கிரஸ் இல்லாது பாஜக ஆதரவில் அமைந்த அரசுதான் பாரத ரத்னா விருது வழங்கியது என்றும் காங்கிரஸ் அம்பேத்கருக்கு அவரது சொந்த ஊரில் நினைவிடம் அமைப்பதையே நிராகரித்தது என்றும் குற்றம் சாட்டினார். பாஜக ஆட்சியிலேயே அம்பேத்கர் தொடர்பான பல்வேறு வரலாற்று இடங்கள் மேம்படுத்தப்பட்டது என்ற அவர் பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அரசியல் சாசன தினமே கொண்டாடப்படும் என அறிவிக்கப்பட்டது எனவும் தெரிவித்தார். அம்பேத்கரை அவமதித்த காங்கிரஸ் கட்சியின் வரலாற்றை அமித்ஷா நாடாளுமன்றத்தில் அம்பலப்படுத்தியதால் எதிர்க்கட்சிகள் தற்போது நாடகமாடுவதாக பிரதமர் மோடி விமர்சித்துள்ளார். மத்திய அமைச்சர் அமித்ஷாவிற்கு ஆதரவாக அறிக்கை வெளியிட்டுள்ள பிரதமர் மோடி அம்பேத்கருக்கு காங்கிரஸ் கட்சி பல பாவங்களை செய்திருப்பதாக குற்றம் சாட்டினார். அம்பேத்கரை தேர்தலில் காங்கிரஸ் கட்சி ஒருமுறையல்ல இருமுறை தோற்கடித்ததாக குறிப்பிட்டுள்ளார். காங்கிரஸ் ஆட்சியில் அம்பேத்கருக்கு பாரத ரத்னா மட்டுமல்லாமல் நாடாளுமன்ற மைய மண்டபத்தில் அவரது உருவப்படம் வைக்கவும் கூட அனுமதி மறுக்கப்பட்டதாக குறை கூறினார். அம்பேத்கர் குறித்த அமித்ஷா பேச்சுக்கு மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி, எம்பி பிரியங்கா காந்தி, தமிழக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் உள்ளிட்டோர் கண்டனம் தெரிவித்துள்ளனர். நாடாளுமன்ற வளாகத்தில் பேசிய ராகுல் காந்தி அமித்ஷா பேச்சு அரசியலமைப்புக்கு எதிரானது என்று குற்றம் சாட்டினார். நாட்டில் அம்பேத்கரின் பெயரால் ஒருவருக்கு உரிமைகள் கிடைப்பதாகவும் அம்பேத்கர் பெயரை எழுப்புவது மனித கண்ணியத்தின் அடையாளமாக திகழ்வதாகவும் பிரியங்கா காந்தி குறிப்பிட்டுள்ளார். அதேபோல பிரதமர் மோடியும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவும் நண்பர்கள் என்பதால் ஒருவரின் பாவங்களை மற்றொருவர் ஆதரிக்கிறார் என மல்லிகார்ஜுன கார்கே காட்டமாக விமர்சித்துள்ளார். அரசியல் அமைப்புப்படி நாடு செயல்படுவதை பொறுத்துக் கொள்ள முடியாமல் அமித்ஷா பேசியிருப்பதாக விசிக தலைவர் திருமாவளவன் குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக அம்பேத்கர் இடையிலான முரண்பாடு கருத்தியல் ரீதியானது என்றும் அம்பேத்கர் கனவுகளை தகர்க்கும் வகையில் செயல்படும் கட்சி பாஜக எனவும் அவர் தெரிவித்துள்ளார். அதேபோல அம்பேத்கர் குறித்த உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் பேச்சுக்கு தவெக தலைவர் விஜய் கண்டனம் தெரிவித்துள்ளார். யாரோ சிலருக்கு வேண்டுமானால் அம்பேத்கர் பெயர் ஒவ்வாமையாக இருக்கலாம். சுதந்திர காற்றை சுவாசிக்கும் இந்திய மக்கள் அனைவருக்கும் அவர்கள் உயரத்தில் வைத்து போற்றும் ஒப்பற்ற அரசியல் மற்றும் அறிவுலக ஆளுமை என விஜய் தெரிவித்துள்ளார்.
சொர்க்கத்தில் எப்படியெல்லாம் வாழலாம் என சொல்லி வைத்தார்களோ அப்படியெல்லாம் பூமியில் மக்களை வாழ வைக்க அரும்பாடாற்றியவர் அண்ணல் அம்பேத்கர் என Seeman தெரிவித்துள்ளார். எப்போதும் கடவுள் பெயரை உச்சரித்த நீங்கள்தான் அயோத்தியில் தோற்றீர்கள் எனவும் அம்பேத்கர் பெயரை உச்சரித்தவர்தான் அங்கு வென்றார் எனவும் தெரிவித்துள்ள Seeman, இப்பொழுது சொல்லுங்கள், நாங்கள் யார் பெயரை உச்சரிக்க என கேள்வியும் எழுப்பியுள்ளார். ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதா குறித்து பரிசீலிக்கும் நாடாளுமன்ற கூட்டுக்குழுவில் பிரியங்கா காந்தி உட்பட முப்பத்தோரு எம்பிக்கள் இடம்பெற்றுள்ளனர். மசோதாவை பரிசீலிக்கும் கூட்டுக்குழுவில் மக்களவையில் இருபத்தோரு பேரும் மாநிலங்களவையில் பத்து பேரும் இடம்பெறுகின்றனர். பாஜக சார்பில் பன்சூரி ஸ்வராஜ், அனுராக் தாக்கூர், சம்பித் பாத்ராவும், காங்கிரஸ் சார்பில் பிரியங்கா காந்தி, மணிஷ் திவாரியும், திமுக சார்பில் செல்வ கணபதியும் கூட்டுக்குழுவில் இடம்பெறுவதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஒரே நாடு ஒரே தேர்தலை கருணாநிதி ஆதரித்தார் என்பதில் தவறான தகவல் பரப்பப்படுவதாக திமுக அமைப்புச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி விளக்கமளித்துள்ளார். கருணாநிதி ஆதரித்த போது இருந்த சூழல் இப்போது இல்லை என சுட்டிக்காட்டிய அவர், பாஜக கூட்டணி அரசு ஐந்தாண்டுகள் தொடரும் என்ற நம்பிக்கை இல்லாமலே மோடி அரசு ஒரே நாடு ஒரே தேர்தல் மசோதாவை கொண்டு வருவதாக விமர்சித்துள்ளார். வ உ சிதம்பரனார் தொடர்பான ஆய்வு நூலுக்காக எழுத்தாளர் வெங்கடாஜலபதிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டின் சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழில் பனிரண்டு நூல்கள் பரிந்துரைக்கப்பட்ட நிலையில் திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு என்ற ஆய்வு நூலுக்காக எழுத்தாளர் ஆ ரா வெங்கடாஜலபதிக்கு சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. சுதந்திர போராட்ட வீரரான வ உ சிதம்பரனார் கப்பல் வணிகத்தை கொண்டு போராட முனைந்தது, மக்கள் மீது திமிர் வரியை ஆங்கிலேய அரசு விதித்தது, ஆங்கிலேயர்களுக்கு எதிரான மக்களின் கிளர்ச்சி ஆகியவற்றை மையமாக கொண்டு திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு என்ற நூலை வெங்கடாஜலபதி படைத்துள்ளார். நூறாண்டுகளுக்கு முன்பே வ உ சி கப்பல்களை வாங்கியது உத்வேகம் தந்ததாக சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்டுள்ள எழுத்தாளர் வெங்கடாஜலபதி தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு என்ற நூலில் வ உ சி கைதுக்கு பிறகு ஏற்பட்ட அரசியல் விளைவுகள், மக்களின் கிளர்ச்சி குறித்து நூலில் விளக்கியுள்ளதாக தெரிவித்தார். வ உ சி கைதான ஒரு நாளில் என்ன நடந்தது என்பதே நூலின் கரு எனவும் வெங்கடாஜலபதி குறிப்பிட்டுள்ளார். கேரள மருத்துவ கழிவுகள் தமிழகத்தில் கொட்டப்படுவதற்கு தேசிய பசுமை தீர்ப்பாயம் கண்டனம் தெரிவித்துள்ளது. திருவனந்தபுரம் மண்டல புற்றுநோய் மையத்தில் இருந்து கொண்டுவரப்பட்ட அபாயகரமான மருத்துவ கழிவுகள் நெல்லை மாவட்டத்தில் கொட்டியது குறித்து விசாரித்த தீர்ப்பாயம், மருத்துவ கழிவுகளை முறைப்படி அகற்றுவதற்கு தேவையான வசதிகளை மேற்கொள்ளாமல் ஏன் மருத்துவமனைகளுக்கு அனுமதி வழங்கியதாக கேரள அரசுக்கு கேள்வி எழுப்பியது. மருத்துவ கழிவுகளை அகற்றுவதற்கான செலவை கேரள மாசுக்கட்டுப்பாட்டு வாரியத்திடம் வசூலிக்க தீர்ப்பாயம் உத்தரவிட்டது.
கோவை அரசு தொழில்நுட்ப கல்லூரியில் நான் முதல்வன் திறன் மற்றும் வேலைவாய்ப்பு மையத்தை துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தொடங்கி வைத்தார். நிகழ்ச்சியில் பேசிய அமைச்சர் கோவி செழியன், நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக ஆண்டுக்கு பதிமூன்று லட்சம் மாணவர்கள் பயனடைகிறார்கள் என்றார். துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் பேசுகையில், கோவை மாணவர்கள் படிப்பதுடன் நான்கு பேருக்கு வேலை கொடுக்க வேண்டும் என நினைப்பவர்கள் என பாராட்டினார். இதுபோன்று ஒட்டுமொத்த மக்களின் பிரச்சினைகளை தீர்க்கும் ஃபார்முலாதான் திராவிட மாடல் என்றும் அவர் கூறினார். உலக சாம்பியன்ஷிப் கேரம் போட்டியில் மூன்று தங்கம் வென்ற வீராங்கனை காசிமாவிற்கு தமிழக அரசின் சார்பில் ஒரு கோடி ரூபாய் பரிசுத் தொகை வழங்கப்பட்டது. ஒரு கோடி ரூபாய் ஊக்கத்தொகை அளித்த முதலமைச்சர் ஸ்டாலின் மற்றும் துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் ஆகியோருக்கு காசிமா நன்றி தெரிவித்தார். தமிழக அரசு அனைத்து விளையாட்டுகளையும் ஊக்குவிப்பதாக காசிமாவின் தந்தை மகபூப் பாட்ஷா பாராட்டு தெரிவித்தார். திருச்சி அருகே பணியின் போது மின்சாரம் தாக்கி மின் ஊழியர்கள் இரண்டு பேர் பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ஓலையூர் பகுதியில் மின்வாரிய ஒப்பந்த ஊழியர் கலை மாமணி என்பவர் உயர் மின்னழுத்த கோபுரத்தில் பணியாற்றிக் கொண்டிருந்த போது மின்சாரம் தாக்கியதில் சம்பவ இடத்திலேயே உடல் கருகி உயிரிழந்தார். மற்றொரு ஊழியரான மாணிக்கம் திருச்சி அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதிக்கப்பட்ட நிலையில் அவர் சிகிச்சை பலனின்றி பலியானார். போதைப்பொருள் வழக்கில் மீண்டும் கைது செய்யப்பட்ட யூடியூபர் சவுக்கு சங்கரை நீதிமன்ற காவலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மதுரை மாவட்ட போதைப்பொருள் சிறப்பு தடுப்பு நீதிமன்றத்தில் முறையாக ஆஜராகாததால் பிடிவாரண்ட் பிறப்பிக்கப்பட்ட நிலையில் சென்னையில் சவுக்கு சங்கர் கைது செய்யப்பட்டார். இந்நிலையில் மதுரையில் உள்ள சிறப்பு போதைப்பொருள் தடுப்பு நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்ட சவுக்கு சங்கரை டிசம்பர் இருபதாம் தேதி வரை நீதிமன்ற காவலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. நடப்பாண்டில் சேலம் ரயில் கோட்டத்தில் மட்டும் இதுவரை ரயில் மோதி நானூற்று இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக ரயில்வே நிர்வாகம் தெரிவித்துள்ளது. சேலத்தில் நூற்று நாற்பது பேரும், தருமபுரியில் இருபத்தோரு பேரும், ஜோலார்பேட்டையில் நூற்று முப்பத்தேழு பேரும் ரயிலில் சிக்கி உயிரிழந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காட்பாடியில் தொன்னூற்றோரு பேரும், ஓசூரில் பதிமூன்று பேரும் ரயிலில் சிக்கி உயிரிழந்திருப்பதாக கூறப்பட்டுள்ளது. ரயிலில் அடிபட்டு இறப்போரின் எண்ணிக்கையை குறைக்க பல்வேறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. சென்னையில் மன வளர்ச்சி குன்றிய கல்லூரி மாணவி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட வழக்கில் மகிழா நீதிமன்ற நீதிபதியிடம் பாதிக்கப்பட்ட மாணவி வாக்குமூலம் அளித்தார். இவ்வழக்கில் திருவள்ளூரைச் சேர்ந்த கல்லூரி மாணவர் சுரேஷ், நரேஷ் உட்பட ஐந்து பேர் கைதான நிலையில் விசாரணையில் ஸ்னாப்சாட் செயலி மூலம் மாணவியுடன் பழக்கம் ஏற்பட்டு அவரை பாலியல் வன்கொடுமை செய்தது தெரியவந்தது. இந்நிலையில் பாதிக்கப்பட்ட மாணவி மகிழா நீதிமன்ற நீதிபதியிடம் தனி அறையில் வாக்குமூலம் அளித்தார். சென்னையில் போதைப்பொருள் விற்பனை செய்த விவகாரத்தில் ஐந்தாவதாக மேலும் ஒரு காவலர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஸ்டாம்ப் போதைப்பொருள் கடத்திய வழக்கில் பாலசுப்ரமணி என்பவர் கைதான போது அவருடன் அருண் பாண்டியனுக்கு பழக்கம் இருந்தது தெரிய வந்தது. பறிமுதல் செய்யப்படும் போதைப் பொருளை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்க எடுத்துச் செல்லும் போது சிறுக சிறுக திருடி விற்பனை செய்திருப்பதும் தெரிய வந்துள்ளது. சந்தேகம் வரக்கூடாது என்பதற்காக போதைப் பொருளில் அஜினமோட்டோவை கலந்து வைத்திருப்பதாகவும் தகவல் வெளியாகியுள்ளது.
வீடுகளை நொறுக்கும் புல்லட் யானையை தமிழக அரசு அப்புறப்படுத்தவில்லை எனில் மிகப்பெரிய போராட்டத்தை கையில் எடுக்க வேண்டி வரும் என கூடலூர் சட்டமன்ற உறுப்பினர் ஜெயசீலன் அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளார். வீட்டை உடைக்க யானை பழகிவிட்டதாகவும் உடனடியாக யானையை வெளியேற்ற அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் ஜெயசீலன் தெரிவித்தார். மும்பையில் மின்னல் வேகத்தில் சென்ற கடற்படை படகு சுற்றுலா பயணிகளை ஏற்றிச் சென்ற படகு மீது மோதி ஏற்பட்ட விபத்தில் பதிமூன்று பேர் உயிரிழந்தனர். மும்பையில் எலிபாண்டோ தீவில் இருந்து சுற்றுலா பயணிகளை ஏற்றிக்கொண்டு நீலக்கமல் என்ற படகு திரும்பியுள்ளது. அப்போது அப்பகுதியில் வேகமாக சீறி பாய்ந்த இந்திய கடற்படைக்கு சொந்தமான படகு நீலகமல் படகு மீது மோதியதில் விபத்து ஏற்பட்டது. அதில் பொதுமக்கள் பத்து பேர், கடற்படைக்கு சொந்தமான வீரர்கள் மூன்று பேர் என பதிமூன்று பேர் உயிரிழந்திருப்பதாக மகாராஷ்டிர முதல்வர் தேவேந்திர பட்னாவிஸ் தெரிவித்துள்ளார். உயிரிழந்தவர்கள் குடும்பத்திற்கு தலா ஐந்து லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்கப்படும் என்றும் மும்பை போலீசும் கடற்படையும் இணைந்து விசாரிக்கும் எனவும் கூறியுள்ளார். இதற்கிடையே பயணிகள் படகு மீது மோதிய ஸ்பீடு படகு பரிசோதிக்கப்பட்ட போது கட்டுப்பாட்டை இழந்து விபத்து நடந்ததாக கடற்படை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே உயிரிழந்தோரின் குடும்பத்திற்கு இரங்கல் தெரிவித்துள்ள பிரதமர் மோடி, பிரதமர் நிவாரண நிதியில் இருந்து இரண்டு லட்சம் ரூபாயும் காயமடைந்தோருக்கு ஐம்பதாயிரம் ரூபாயும் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார். அட்லி தயாரிப்பில் நடிகர் விஜய் சேதுபதி நடிக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாலிவுட்டில் ஷாருக்கானை வைத்து ஜவான் படத்தை இயக்கிய அட்லி, வருண் தவான், கீர்த்தி சுரேஷை வைத்து ஹிந்தியில் பேபி ஜான் என்ற படத்தை தயாரித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து நடுவுல கொஞ்சம் பக்கத்தை காணும் புகழ் பாலாஜி தரணிதரன் விஜய் சேதுபதி இணையும் படத்தை தயாரிக்க உள்ளதாக அட்லி உறுதிப்படுத்தியுள்ளார். சர்வதேச போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக நட்சத்திர கிரிக்கெட் வீரர் அஸ்வின் அறிவித்துள்ளார். சர்வதேச போட்டிகளில் இருநூற்று அறுபத்தைந்து விக்கெட்டுகளை வீழ்த்தியுள்ள சுழற்பந்து வீச்சாளர் அஸ்வின் டெஸ்ட் போட்டிகளில் ஆறு சதங்கள், பதினான்கு அரைச்சதங்கள் உட்பட மூன்றாயிரத்து ஐநூற்று ஆறு ரன்களை குவித்துள்ளார். நூற்று ஆறு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடி ஐநூற்று முப்பத்தேழு விக்கெட்டுகளை எடுத்துள்ளார். முப்பத்தி எட்டு வயதாகும் அஸ்வின் டெஸ்ட் கிரிக்கெட்டில் அதிக விக்கெட்டுகளை வீழ்த்திய வீரர்களில் இரண்டாம் இடத்தில் உள்ளார். ஆஸ்திரேலியாவின் பிரிஸ்பன் நகரில் நடைபெற்ற டெஸ்ட் போட்டி டிராவில் முடிவடைந்த நிலையில் அஸ்வின் தனது ஓய்வு முடிவை அறிவித்துள்ளார். இதனால் ரசிகர்கள் அதிர்ச்சி அடைந்துள்ளனர். இந்தியா ஆஸ்திரேலியா இடையே பிரிஸ்பனில் நடந்த மூன்றாவது டெஸ்ட் கிரிக்கெட் போட்டி டிராவில் முடிவடைந்தது. இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் இருநூற்று அறுபது ரன்களுக்கு ஆட்டமிழந்த நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கிய ஆஸ்திரேலிய அணி அடுத்தடுத்து விக்கெட்டை இழந்து எண்பத்து ஒன்பது ரன்னில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு டிக்ளேர் செய்தது. இருநூற்று எழுபத்தைந்து ரன்களை வெற்றி இலக்காக கொண்டு களமிறங்கிய இந்திய அணி எட்டு ரன்கள் எடுத்தபோது மழை குறுக்கிட்டதால் போட்டி முடிவுக்கு வந்தது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். தமிழகத்தில் சிறுபான்மையினருக்கு பாதுகாப்பு அரணாக திமுக எப்பொழுதும் இருக்கும், முதலமைச்சர் ஸ்டாலின் உறுதி. நாங்கள் அம்பேத்கருக்கு எதிரானவர்கள் இல்லை, எனது பேச்சின் ஒரு பகுதியை மட்டும் வைத்து குறை சொல்கிறார்கள். அம்பேத்கர் குறித்த சர்ச்சை பேச்சுக்கு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா விளக்கம்.
அம்பேத்கரை அவமதித்த காங்கிரஸ் கட்சியின் வரலாற்றை அமித்ஷா நாடாளுமன்றத்தில் அம்பலப்படுத்தியதாலேயே எதிர்க்கட்சிகள் நாடகமாடுகின்றன. அமித்ஷாவிற்கு ஆதரவாக பிரதமர் மோடி கருத்து. அண்ணாமலை பல்கலைக்கழக துணைவேந்தர் தேடுதல் குழுவை திரும்பப் பெற ஆளுநர் ஆர் என் ரவி உத்தரவு. அரசு நியமித்த தேடுதல் குழுவில் யுஜிசி பிரதிநிதி இல்லாமல் இருப்பது விதிகளுக்கு முரணானது என ஆளுநர் எதிர்ப்பு. எழுத்தாளர் ஆ ரா வெங்கடாஜலபதிக்கு இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி விருது. திருநெல்வேலி எழுச்சியும் வ உ சியும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எட்டு என்ற புத்தகத்திற்காக விருது அறிவிப்பு. கேரள மருத்துவ கழிவுகள் தமிழகத்தில் கொட்டப்படுவதற்கு பசுமை தீர்ப்பாயம் கடும் கண்டனம். கேரள மாசுக்கட்டுப்பாட்டு வாரிய உயரதிகாரிகள் நேரில் ஆஜராகவும் உத்தரவு. மும்பை கேட்வே ஆஃப் இந்தியா பகுதியில் பயணிகள் சென்ற படகு மீது கடற்படை படகு மோதி விபத்து. விபத்தில் பதிமூன்று பேர் பலி, நூற்று ஓரு பேர் மீட்பு. சர்வதேச கிரிக்கெட் போட்டிகளில் இருந்து ஓய்வு பெறுவதாக அஸ்வின் அறிவிப்பு. இரண்டாயிரத்து பத்து முதல் இந்திய அணிக்காக விளையாடிய அஸ்வின் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தியுள்ளார். இந்தியா ஆஸ்திரேலியா அணிகளுக்கிடையிலான மூன்றாவது டெஸ்ட் போட்டி டிராவில் முடிந்தது. கனமழை காரணமாக போட்டியை தொடர முடியாத நிலையால் அறிவிப்பு. இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெறுகின்றன. வணக்கம்.